என்னங்க இங்கே வெளியில கிளம்பி இருக்கு?
வேற ஒண்ணும் இல்ல மதுரம், நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை விஷயமா ராதா கிட்ட சொல்லியிருந்தேன். அதான் தம்பி வர சொல்லியிருக்கு, பார்த்துட்டு வரலாம்னு பங்களாவுக்கு போறேன்.
நல்லா விவரம் எல்லாம் கேட்டுட்டு வாங்க.
முப்பத்தஞ்சு வருஷமா வாத்தியாரா இருந்திருக்கேன், எனக்கு தெரியாதா?
அது இல்லைங்க, நீங்க பாட்டுக்கு ஏதாவது ஏடா கூடமா உளர போறீங்களேன்னு சொல்ல வந்தேன்.
நான் என்ன மெச்சூரிட்டி இல்லாதவனா? நான் சின்ன புள்ள இல்ல. வெளியூர்ல இருக்கு பாரு ரெண்டு, அதுங்கதான் பொறுப்பு இல்லாம பொண்டாட்டி தாசனங்களா இருக்கு. அவங்களுக்கு சொல்லு.
ஆ ஊன்னா அவனுங்களை குறை சொல்றீங்களே, ஏன் தான் இப்படி கரிச்சு கொட்டுறீங்களோ?
மதுரம், கரிச்சு கொட்டலாமா? கரிசனத்தோட சொல்றேன். பொறுப்பு இல்லாத பிள்ளைகளா இருக்காங்களேன்னு அந்த வேதனையில சொல்றேன். இதை நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே.
நான் புரிஞ்சு என்னங்க பண்றது, அவனுங்களும் இப்படி இருக்கானுங்களே.
நான் இவங்க மேல எவ்வளவு பிரியம் வச்சிருந்தேன். ரெண்டு பேரும் எம்ஏ வரைக்கும் படிக்க வச்சு, வேலை வாங்கி கொடுத்து, கல்யாணம் பண்ணி வச்சு ஆளாக்கி ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்தேன். இன்னைக்கு நல்ல வசதியோடு இருக்கானுங்க. இருந்து என்ன புண்ணியம்? அவங்களோட கூட பிறந்த தங்கச்சிய நினைச்சு கூட பாக்குறது இல்ல. இது தப்பு இல்லையா? நீயே சொல்லு.
பையனுங்க நல்லவங்க தான், ஆனா மருமகளுங்க தான் செய்ய விட மாட்டேங்கிறாங்களே.
நீ சொல்ற பதிலை கேட்ட உடனே எனக்கு ஒரு பழமொழிதான் ஞாபகத்துக்கு வருது. ம், சரி சரி, மாப்பிள்ளை நிச்சயம் ஆகட்டும், அப்புறம் பேசிக்குவோம். நான் வர்றேன்.
ம், இவங்க சொல்றதுலயும் தப்பு இல்ல. இந்த காலத்து பிள்ளைங்களே இப்படித்தான் இருக்கு. யாருக்கு லெட்டர் போடுறீங்க?
பின்ன யாருக்கு போடுவேன்? நம்ம பிள்ளைகளுக்கு தான். எனக்கு மாப்பிள்ளையே பிடிச்சிருக்கு, இடமும் பிடிச்சிருக்கு, பேர் பொருத்தம் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு. இந்த பையன்தான் கடைக்குட்டி, நல்ல வேலையிலும் இருக்காரு, பிச்சு புடுங்கள் இல்ல. அப்புறம் என்ன?
எல்லாம் சரிதாங்க, இந்த வரதட்சணை எல்லாம் அதிகமா கேட்பாங்களேன்னு பயமா இருக்கு.
பையனோட அப்பா ரொம்ப நல்ல டைப்பு. அவரும் என்ன மாதிரி வாத்தியாரா இருந்து ரிட்டையர் ஆனவர், காந்தியவாதி. அங்க போனவர்தான் தெரிஞ்சது நமக்கு பரிச்சயமானவர்னு. ராதா தம்பிக்கு அவர் நல்ல பழக்கம், கண்டிச்சு சொல்லிடுச்சு. அவங்களும் உங்க சக்திக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்காகத்தான் நம்ம பையங்களுக்கு லெட்டர் போடுறேன். நான் மட்டும் மாப்பிள்ளைய பார்த்தா போதுமா? பையங்களும் ரெண்டு பேரும் பார்த்து முடிவு பண்ணணும்ல. அது சம்பந்தமா வர சொல்லி லெட்டர் போடுறேன். சரி, நான் அதை போஸ்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். அம்மா வேதபுரம் மகமாயி, எல்லாம் நல்லபடியா நடக்கணும் தாயே.
என்னங்க ஊருக்கு போனோமா மாப்பிள்ளைய பார்த்தோமான்னு வாங்க. உங்க அப்பா கேட்பாங்க என்னடா செய்யறேன்னு. இப்ப என்னால எதுவும் செய்ய முடியாது, என் நிலைமை அப்படி இப்படின்னு சாக்கு போக்கு சொல்லுங்க. என்ன தெரிஞ்சுதா?
மாலதி, நீ பேசுறது உனக்கே நல்லா இருக்கா? தமிழரசி யாரு? என் கூட பிறந்த தங்கச்சி. அவளுக்கு செய்யறதுக்கு கணக்கு பாக்குறியா? போன வருஷம் உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு சொலையா பதினஞ்சாயிரம் வாங்கி தந்த. இன்னைய தேதி வரைக்கும் உங்க அப்பா என்னன்னு கூட திரும்பி பார்க்கல.
அது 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 வந்துங்க, எப்படினாலும் எங்க அப்பா திருப்பி கொடுத்துருவாரு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா உங்க அப்பா திருப்பி கொடுப்பாரா?
எங்க அப்பா திருப்பி கொடுக்கணுமா? நான் இந்த நிலையில இருக்கிறதுக்கு காரணமே எங்க அப்பா தானே.
அது ஒவ்வொரு அப்பாவும் தன் மகனுக்கு செய்ய வேண்டிய கடமை. இத போய் பெருசா பேசுறீங்களே.
வயசான காலத்துல நாம அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இல்லையா?
என்ன நீங்க ரொம்ப பேசிக்கிட்டே போறீங்க? ஏதாவது என் வார்த்தையை மீறி நடந்தீங்கன்னா என் பிள்ளைங்களை அழைச்சிட்டு எங்க அப்பா வீட்டுக்கு போயிருவேன் தெரியுமா?
ச்சே, இதுக்குத்தான் அக்கா தங்கச்சியே இருக்க கூடாதுங்கிறது. இருந்தா இந்த வம்புதான். சரி, இப்ப நான் என்ன செய்யணுங்கிற?
அப்படி வாங்க வழிக்கு. மாப்பிள்ளைய போய் பாக்குறீங்க, பார்த்துட்டு மாப்பிள்ளைய புடிச்சிருக்கான்னு கேட்டா உங்களுக்கு புடிச்சிருந்தா எனக்கு புடிச்சிருக்குன்னு ஒரே வார்த்தையில பதில் சொல்ல வேண்டியது.
சரி,
என்ன புரிஞ்சுதா?
ம், நானாவது ஏதாவது செஞ்சா உண்டு. என் தம்பி அவன் பொண்டாட்டிய மீறி என்னத்த செய்ய போறான்?
என்ன முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிறீங்க?
ஒண்ணுமில்ல, நீ சொன்னதெல்லாம் மனப்பாடம் ஆயிட்டு. ஆ, நான் வர்றேன்.
என்னங்க என்னங்க கிளம்பிட்டீங்களா?
ஆ, ஆமா ஆனந்தி, நேரமாச்சு இல்ல. திருச்சியில இருந்து களப்பால் போய் சேர்றதுக்கு மணி மூணு நாள் ஆயிடும்.
அதுக்குதான் சொன்னேன் வர முடியாது, வேலை அதிகமா இருக்குன்னு போன் பண்ணுங்க, இல்லன்னா ஒரு டெலிகிராம் கொடுங்கன்னு. கேட்க மாட்டேங்கிறீங்களே.
ஆனந்தி, நீ பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. தமிழரசி என் தங்கச்சி, அதுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகாம இருக்க முடியுமா?
சரி சரி போங்க. ஆனா எதுவும் செய்யறேன்னு மட்டும் ஒத்துக்கிட்டு வராதீங்க. உங்க அப்பா கேட்டாங்கன்னா திருச்சிக்கு போய் லெட்டர் போடுறேன்னு சொல்லிட்டு வாங்க, புரிஞ்சுதா?
ஆ, மழுப்பி சொல்ல சொல்ற. அப்பா என்னை பத்தி என்ன நினைப்பாரு?
அவர் என்ன நினைச்சா உங்களுக்கு என்ன? நமக்கும் புள்ளைங்க இருக்கு, படிக்க வைக்கணும், ஆளாக்கணும் இல்லையா? இத நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்களே.
உன்னோட சொந்தக்காரங்கன்னா ஒரு மாதிரியா பேசுற.
ஏன் வளவளன்னு பேசுறீங்க? இப்ப நம்மால முடியாது, எல்லாம் உங்க அண்ணன் பாத்துக்குவாரு. நம்மள விட அவங்க தான் வசதியா இருக்காங்க.
இருந்து என்ன புண்ணியம்? எங்க அண்ணி செய்ய விடணும்ல. இந்நேரம் மூணு மணி நேரம் பாடம் எடுத்திருப்பாங்க.
அப்படித்தாங்க கெட்டிக்காரத்தனமா இருக்கணும்.
இதுக்கு பேரு கெட்டிக்காரத்தனம் இல்ல, வக்கர புத்தி. ம் பேசி உங்ககிட்ட நான் ஜெயிக்க முடியுமா? வரேன்.
இத பாருங்க, நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும்.
சரி சரி.
ஏண்டா சேகர், ஊருக்கு போய் தகவல் தர்றேன்னு சொல்லிட்டு வந்தேன், ஒன்னும் தகவலே இல்லையாப்பா. ஒரு லெட்டர் போட்டிருக்கலாம்ல.
தப்பா நினைக்காதீங்கப்பா, நேரமே இல்ல.
கார்டு போடக்கூடவா நேரம் இல்ல? இயலாமைக்கு மறுபேர் தாண்டா நேரம் இல்லைங்கிறது. பொய் வண்ணம் பூசாதடா. சரி சரி, உன் தங்கச்சி விஷயம் என்ன முடிவு பண்ண?
இல்லப்பா, வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு லோன் போட்டிருந்தேன், அதையும் இன்னும் கட்டி முடிக்கல. இந்த சமயத்துல நான் எப்படிப்பா பண உதவி பண்ண முடியும்?
ஏண்டா பொய் சொல்ற? போன வருஷமே லோனை கட்டி முடிச்சாச்சு நீதானே சொன்ன. வேற ஏதாவது ரெடிமேடா இருந்தா சொல்லு. டேய் சேகர், உன் வீட்டுக்கு எப்படி டிஸ்டம்பர் அடிச்சியோ அதே மாதிரி என் மூஞ்சியில பொய்யுங்கிற பெயிண்ட் அடிக்கிற.
அப்பா!
நான் எதிர்பார்த்து தான் வந்தேன் சேகர். வாழை மரம் இருக்கே, அது பட்டு போறதுக்கு முந்தி ரெண்டு சிங்கங்களை போடும். ஏன்னா அதோட வாரிசு மத்தவங்களுக்கு பயன்படட்டுமேன்னு. ஆனா நீங்க சிங்கங்க இல்லடா.
மாமா என்ன பேசுறீங்க நீங்க? நாங்க என்ன பணத்தை வச்சுக்கிட்டா இல்லைன்னு சொல்றோம்? செலவு பண்ணிட்டோம், இருந்தா தானே குடுக்கலாம், இல்லன்னா என்ன பண்றது?
நீங்க பணத்தை மட்டும் பூட்டி வைக்கலாமா, மனசையும் சேர்த்து பூட்டி வச்சிருக்கீங்க.
ஆமா அப்படியே வச்சுக்கோங்களேன். செய்யணும்னு கட்டாயமா என்ன? இஷ்டம் இருந்தா தான் செய்ய முடியும்.
மாலதி!
நீங்க சும்மா இருங்க.
அம்மாடி, இன்னைக்கு உன் புருஷன் எம்ஏ எம்பில் பண்ணிட்டு காலேஜில் ஒரு நல்ல வேலையில இருக்கான். நான் அவனை அன்னைக்கு படிக்க வைக்கணுமான்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு ஒரு நல்ல போஸ்ட்ல இருக்க மாட்டான். கையில இருக்கிற நாலு நெல்லு விதைய சேத்துல தூக்கி எறிஞ்சா நாற்பது நாத்தா இருக்கும். அது மாதிரிதான் நானும் விதைய சேத்துல போட்டா முளைக்கும், பாறையில போட்டா.
அப்பா சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. எதுக்கும் திருச்சிக்கு போய் தம்பிய பாருங்களேன்.
சேகர், நீ கத்தாழை காட்டுக்குள்ள இருக்க, அவன் இழந்த காட்டுக்குள்ள இருக்கான். நான் வர்றேன்.
என்ன சொல்லிட்டு போறாரு பாத்தீங்களா?
உண்மையத்தான் சொல்லிட்டு போறாரு, அதுல என்ன தப்பு?
அப்பா, அண்ணா என்ன சொல்லுச்சு? பணம் எதுவும் தந்துச்சா?
இப்ப வசதி இல்லைன்னு சொல்லிட்டான். ஆமா, நீயாவது கொடுப்பேங்கிற நம்பிக்கையில வந்திருக்கேன்.
எந்த நம்பிக்கையில வந்தீங்க? இங்க என்ன பணம் கொட்டியா கிடக்கு? உழைச்சில சம்பாதிக்க வேண்டியிருக்கு.
ஆனந்தி, பணத்தை கொட்டுனா அள்ளிடலாம், ஆனா வார்த்தையை கொட்டுனா அள்ள முடியாது. யாரும் உழைக்காம சம்பாதிக்க முடியாதுமா.
என்னப்பா அது, அவகிட்ட போய் இதெல்லாம் பேசிக்கிட்டு அவ ஏதோ தெரியாம பேசுறா.
நான் ஒன்னும் சின்ன பாப்பா இல்ல, தெரிஞ்சுதான் பேசுறேன். எங்களை விட அவங்க தான் வசதியா இருக்காங்க.
பணம் இருந்து என்ன பண்றது, மனசு இல்லையே. ரகு, நீ என்னப்பா சொல்ற?
நான் என்னப்பா பண்றது? இந்த வருஷம் ஒண்ணும் முடியாது. வர வருஷம்னா ட்ரை பண்ணலாம். தமிழரசிக்கு வர வருஷம் கல்யாணம் பண்ணலாமே, கொஞ்சம் தள்ளி போடுங்களேன்.
என்னடா பேசுற நீ?
நிச்சயம் பண்ணியாச்சு. இப்ப போய் கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்றதா? எது எப்படியோ கல்யாணத்தை நடத்தத்தான் போறேன். பத்திரிக்கை அனுப்புறேன், குடும்பத்தோட வந்து சேரு. நான் வர்றேன்.
அப்பா, என் மேல வருத்தமா கிளம்புறீங்களா?
டேய், முழுசா இருக்கிற வரைக்கும் தான் புளியம்பழத்தோட ஓட்டுக்கு மதிப்பு. உடைச்சு பழத்தை எடுத்துட்டு ஓட்டை நொறுக்கிடுவாங்க. காப்பாத்தின ஓட்டை தூக்கி குப்பையில போட்டுருவாங்க.
அப்பா,
வயசான காலத்துல நீங்க ரெண்டு பேரும் உதவியா இருப்பீங்கன்னு எதிர்பார்த்தோம். ரகு, சில பேருக்கு வாழ்க்கை தானாவே அமையும், சில பேர் அமைச்சுக்குவாங்க, சில பேருக்கு அமைச்சு கொடுப்பாங்க. நான் உங்க ரெண்டு பேருக்கும் அமைச்சு கொடுத்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு. பிள்ளைகளை கஷ்டப்பட விட்டுட்டு தான் மட்டும் சுகமா பென்ஷன் பணத்தை வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு திரியறாரு. நான் அப்படி இல்லப்பா.
அப்பா, நான் உங்களை குறை சொல்லலையே.
ஆனா நீங்க குறை சொல்ற மாதிரி நடந்துக்கிறீங்களே. சரி சரி, என் வேதனை என்னோட போகட்டும், நான் புறப்படுறேன்.
அப்பா, பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் ஸ்கூட்டர்ல கொண்டு வந்து விடுறேனே.
வேண்டாப்பா, இந்த சக்கரை வழிக்கு கால்லையும் தெம்பு இருக்கு, மனசுலயும் தெம்பு இருக்கு. நான் வர்றேன்.
ஆனந்தி, அப்பா எப்படி வருத்தப்பட்டுட்டு போறார் பாத்தியா?
போகட்டுமே, என்ன பண்ண சொல்றீங்க?
பழுப்பு மட்டை விழுந்துச்சுன்னு குருத்து மட்டை சிரிச்சுதான். ஆனந்தி, நான் உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டேன், அதுக்கு அர்த்தங்கள் வேற. நீயும் திருப்பி என் கைக்கு மூணு முடிச்சு போட்டுட்ட. என்ன பாக்குற? உண்மைதான். என்னன்னு கேக்குறியா? அப்பாவை வெறுத்துடு, பெத்த அம்மாவை நினைச்சு பாக்காத, தங்கச்சி கல்யாணத்தை மறந்துடு. இதுதான் நீ எனக்கு போட்ட மூணு முடிச்சுகள்.
பெரிய ஞானி மாதிரி பேசாதீங்க, போய் வேலையை பாருங்க.
என்னங்க, இன்னும் கொஞ்சம் குழம்பு போட்டுக்குங்க. மோர் குழம்புனாதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே.
<laughs> ஏற்கனவே நான் குழம்பி இருக்கேன், இன்னும் குழம்பா? ம், மதுரம் அரிசி இருக்கே, அது வெந்நீர்ல கொதிக்கும் போது அழுமா. கொதிச்சு வெந்து சாதமா இலையில விழுந்த பிறகு சிரிக்குமா. ஏன்னா மத்தவங்களுக்கு பயன்படுறோமேன்னு. அது மாதிரி நாம வெந்தோம், பயன்படுறோம், பிள்ளைங்க பயன்படல.
அதையே நினைச்சு ஏன் வருத்தப்படுறீங்க? ஏங்க, ராதா தம்பியை கேட்டு பாருங்களேன், பின்னால எப்படியும் திருப்பி கொடுத்துருவோம்.
தம்பிக்கிட்ட இருக்காது. பையனை பாலிடெக்னிக்ல சேர்த்துடுச்சு, செலவாயிருக்கும். தெரிஞ்சும் கேட்டு மனசை சங்கடப்படுத்தக்கூடாது.
பேங்க்ல நீங்க போட்டு வச்சிருக்கிற பணம் பத்தாயிரம் தான். இத வச்சுக்கிட்டு என்னங்க பண்றது?
அதுதான் யோசனை பண்றேன். நாம கும்பிடுற வேதபுரம் மகமாயி கைவிட மாட்டான்னு நினைக்கிறேன்.
என்னங்க கையில பத்தாயிரம் தான் வச்சிருந்தீங்க, மக கல்யாணத்தை இப்படி ஜாம் ஜாம்னு நடத்திட்டீங்களே, எப்படிங்க? ஆச்சரியமா இருக்கு.
உனக்கு மட்டும் இல்ல, புள்ளைங்க, மருமகளுங்க, மக எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும். நாம பெத்த புள்ளைங்க வேர்வை சிந்தர மரங்களா இருந்துட்டாங்க.
ஆனா நான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி நம்ம கொள்ளையில வச்சிருந்த நாலு தேக்கு மரம் இன்னைக்கு அறுபதாயிரத்துக்கு விலைக்கு போயிருக்கு. அதை வச்சுதான் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தினேன்.
அப்பா, எங்களெல்லாம் மன்னிச்சிருங்கப்பா.
மன்னிக்கிறதுக்கு முன்னாடி இதை வாங்கிக்கங்க. ஆளுக்கு ரெண்டு தேக்கு மர கண்ணுங்க. உங்க வயசான காலத்துல இந்த மரங்க கண்டிப்பா உதவும்.
நேயர்கள் இதுவரை நிழல் நாடகம் கேட்டீர்கள். எழுதியவர் கோவி ராமு அவர்கள். நடிப்பு G Manickam, G Shankar, K Manimekalai Natesan, S Shanthi, S Devakanni இவர்களுடன் சி பி சிவமேனி ஆகியோர்.
இத்துடன் இன்றைய சூரியகாந்தி நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.